பாரமின்றி வாழலாமே. நம்முடைய வாழ்க்கையே ஓர் பம்பரம்தான். அந்த பம்பரத்தை இந்த பேரண்டமானது நம்முடைய வினைக்கொப்ப இயக்குகின்றது. அதை புரிந்து கொண்டு நம்மை இங்கு சுழல விடும்போது நம்முடைய நிதானத்தை இழந்துவிடக்கூடாது. பம்பரம் சமதளத்தில் இருந்தால் நன்றாக சுற்றுமல்லவா? அதுபோல் நம்முடைய மனதில் எழுகின்ற எண்ணங்கள், செயல்கள் யாவும் சமத்துவம், சமதர்மம், சமநீதியுடன் இருந்து சுற்றத்தில் சுழலும்போது வினைகள் நீங்கப் பெறும். அதை விடுத்து இயல்பை மீறி தற்பெருமையும் ஆடம்பரமும் கொண்டால், ஆடும் பம்பரமாக சுழன்று திரிந்தால் நாம் கீழே சாய்ந்துவிட வேண்டியதுதான். பம்பரமான இயக்கம் என்பது மயக்கம் என்ற தெளிவு வந்துவிட்டால் நம்முடைய செயல்கள் இயல்பை நோக்கியே நகரும். இயல்பில் நகரும்போது பம்பரமானது தாமே பரமாகிவிடும். அதாவது உலகோரின் மூத்த மொழியான தமிழ் மொழியானது பாக்களால் ஆனது. வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா என 4 வகை பாக்கள் உள்ளன. மனித உடலில் சரத்தில் 7 சுரங்கள் இருக்கின்றன. அதனில் வருகின்ற பா என்ற எழுத்துத்தான் பாக்கள். அது மெய்ஞான அறிவியலாகும். பாக்கள் அறிந்தால் பரத்தை அடைந்து இந்த உலக பாரத்தை துறந்து விடலாம். அப்படி வாழ்ந்தவர்கள்தான் siddhargal. அதன் பின்னர் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற உயர்ந்த பண்பு நம்மிடம் வந்துவிடும். இந்த உலக பாரத்தை கடந்து நம்மை பரத்தை அடைய வைக்கும் எழுத்தான பா அருகில் உள்ள துணைக்காலினை நீக்கிவிட்டால் நாம் பரத்தை அடைந்து விடலாம். அதாவது பரத்தில் வருகின்ற துணைக்கால் என்பதுதான் நம்முடைய புற உலகு வாழ்க்கை. இந்த புற உலகு வாழ்க்கையில் வினையை உணர்ந்து உடலையும் உள்ளத்தையும் தூய்மையாக்க அந்த கால் எனும் காற்றினை பிடித்துவிட்டால் அக உலக வாழ்க்கையில் நிலைத்து விடலாம். அந்த வாழ்க்கைதான் நம்மை பரத்தை அடைய வைக்கும். பரத்தை அடைந்து விட்டால் சுகத்தில் நிலைத்து விடலாம், பேரானந்த நிலையில் வாழலாம். இங்கு அவரவர் வினைக்கொப்ப குறைகள் நிறைகள் கொண்ட மனிதர்கள் வருவது வாடிக்கையாக இருக்கும். ஆக இங்கு யார் மீதும் குறைகள் சொல்லி ஒன்றும் நடக்கப் போவதில்லை. பகை கொண்டு கோபம், வெறுப்பு, பொறாமை கொள்வதில் வினை மட்டுமே உருவாகும். இத்தகு வினைகளை உணர்ந்து இந்த குறைகளை நீக்கிக் கொள்பவர்கள் சாதனை மனிதர்களாகிறார்கள்.
அந்த சாதனையும் இப்பேரண்டமான இறையே நடத்துகின்றது என்பதை உணர்ந்து அமைதியில் நிலைப்பவர்கள் மனித நிலையை கடந்து விடுகிறார்கள். ஆக பிறர் மீது குறைகள் காண்பதை தவிர்த்துவிட்டு நம்முடைய குறைகளை நீக்குவதற்கு அமைதியுடன் பயணப்பட வேண்டும். இங்கு நாம் சத்தியமாக இருந்தால்தான் அமைதியாக இருக்க முடியும். அமைதியாக இருந்தால்தான் சத்தியமாக இருக்க முடியும். அமைதியாகவும் சத்தியமாகவும் இருப்பதற்கு நாம் ஆசைகளற்று இருக்க வேண்டும். ஆசைகளற்று இருக்க வேண்டுமெனில் நம்முள்ளே எப்போது ஆசை தோன்றுகிறதோ அதனை உற்று நோக்குதல் வேண்டும். எந்த நேரமும் நம்மை உற்று நோக்கிக் கொண்டிருந்தால், எந்த நேரமும் நமக்குள் தோன்றும் எண்ணத்தை கவனித்துக் கொண்டிருந்தால் யாரிடமும் ஒப்பீடுகள் செய்யத் தோன்றாது. யாரையும் குறைகள் சொல்லி எந்த பயனுமில்லை, அதனால் வினைகள்தான் பெருகும் என்ற தெளிவு நம்மிடம் வந்துவிடும். நம்மை யாரும் காயப்படுத்துவதில்லை. பிறருக்கு நாம் தேவைக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுப்பதால் தான் நாமே நம்மை காயப்படுத்திக் கொள்கின்றோம். இங்குள்ள அனைவரையும் ஒப்பீடுகள் செய்யாமல், குறைகள் சொல்லாமல் நேசிக்க வேண்டும். சிலரை மட்டும் நம்ப வேண்டும், சிலரை மட்டும் பின்பற்ற வேண்டும். ஆனால் எவரிடமும் எதையும் எதிர்பார்க்காமல் வாழ வேண்டும். இங்கு உயர்ந்தது தாழ்ந்தது என்று எதுவும் இல்லை. எல்லா உயிர்களும் சமம்தான். அதனதன் வினை அதனதன் வாழ்வு என்ற உயர்ந்த சிந்தனை நம்மிடம் வந்துவிட்டால் எவ்வுயிரிடமும் பேதம் காண மாட்டோம், யாரையும் குறைகள் சொல்ல மாட்டோம். இன்று பொருளாதாரத்தில் உயர்ந்த நிலையை அடைவதையே வெற்றி என்று வாழும் வாழ்வினால் மனிதர்கள் இயல்பான அறத்தை மீறிய செயல்கள் செய்து பிறரை ஒப்பீடுகள் செய்து சிலரை தாழ்த்தி வைக்கின்றனர். அப்படி உயர்ந்ததாக கருதுபவர்கள் தங்களின் குறைகளை பெரியதாக நினைப்பதில்லை. மாறாக தங்களை தாங்களே திறமைசாலிகளாக கருதி கொள்கின்றனர். ஆக இந்த வாழ்வில், நம்முடைய வாழ்க்கையில் பொருளுக்காக அறத்தை மீறிய வாழ்வை நாம் வாழ்ந்துவிடக்கூடாது. எதை இழந்தாலும், எத்தனை துன்பம் வந்தாலும் அதை எண்ணி நாம் வருந்துதல் கூடாது. இழந்ததையே நினைத்து வருந்தினால் அது நம்முடைய வாழ்வை மேம்படுத்தாது, இன்னும் இருப்பதை இழக்க வைத்துவிடும். இங்கு எல்லோரும் புறத்தை நோக்கிய பொருள் வாழ்வையே வாழ்ந்து வருவதால் யாரை திருத்த முயன்றாலும் நம்மால் திருத்த முடியாது. பொருள் இருந்தால்தான் தங்களுக்கு மதிப்பு, பொருள் மட்டுமே கௌரவம் என்று கருதும் மூடர்களுக்காக நாம் பயணித்து மனித தன்மையை இழந்துவிட்டால் வாழ்க்கையே பாரமாக மாறிவிடும். நெறி தவறியவர்கள் நம்மை குறைத்து மதிப்பீடுகள் செய்தாலும் நாம் உணர்ந்த நல்ல செயல்களை செய்துவிட வேண்டும். இந்த உலகியலில் இங்கு பலரும் ஓர் இலக்கை வைத்துவிட்டு அது கிடைக்கும் வரை போராடுவார்கள். சிலர் அந்த இலக்கை அடைந்த பிறகு அலட்சியப்படுத்துவார்கள். ஆனால் நம்முடைய இலக்கே அறமென்று வாழும்போது நம்முடைய பாக்கள் ஓயாமல் உணர்த்தி பரத்தை அடைய வைக்கும். நாம் அனுபவிக்கும் எதற்குமே விதியானது இரண்டு காரணம் மட்டும்தான் சொல்லும். ஒன்று விளைச்சல், மற்றொன்று அதற்கான அறுவடை. அதனை மனதில் நினைத்து நேர்மையுடன் உண்மையுடன் வாழ முடியும் என்ற தன்னம்பிக்கை நம்மிடம் இருந்தால் நாம் கடக்கும் பாதையில் முடியாது என்ற வேலிகளுக்கு இடமே இருக்காது. ஆக எதையும் சிந்தித்து செயல்பட்டால், அறிவுடன் இயங்கினால் எந்த நிலையும் மாறும். அப்படி நாம் வாழும்போது நாம் செய்யும் செயல்களில் பாரமின்றி பரத்தை அடைவதற்காக நம்முடைய கடமைகளை சிறப்பாக செய்வோம். புற உலகில் காணும் அனைத்தும் மாயையே, அது எதுவும் நிரந்தரமற்றது என்பதை உணர்ந்து எங்கும் ஒப்பீடுகள் காணாமல் தன்னை உணர்ந்து தன்னை அறிவதுதான் மனித வாழ்வின் வெற்றி என்பதில் தெளிவாக இருப்போம். எல்லோரிடமும் நாம் உண்மையாக இருக்க வேண்டும் என்று நினைத்து வாழ்ந்தால் வாழ்வில் கடைசி வரையில் நாம் மட்டும்தான் போராடிக்கொண்டே வாழ வேண்டும். நம்முடைய ஆழ் மனதில் எப்போது நம்மால் முடியும், சாத்தியம், வெற்றி என்று எண்ணுகின்றோமோ அப்போதே நமக்கான வெற்றி நிச்சயிக்கப்பட்ட ஒன்றுதான். நமது வெற்றியை எவராலும் இங்கு தடுத்து நிறுத்த முடியாது. அனைத்தும் நம்மிடம்தான் உள்ளது. எண்ணத்தில் நல்லதை விதைப்போம், அதை சாதிப்போம், வாழ்வோம், வாழ்விப்போம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.